மேம் வணக்கங்க. நான் வந்து சாந்தினி பேசுகிறேங்க, திருப்பூர்லேருந்து. நான் பிஇ படிச்சிருக்கிறேங்க. மேரேஜ் ஆகி எனக்கு செவன் இயர்ஸ் ஆச்சுங்க. எனக்கு ஒரு ரெண்டு பசங்க. இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேங்க. இப்போது எனக்கு இந்த ALP வந்து ஏன் படிக்கணும்னு தோணுச்சுன்னா, இந்த ஒரு கரெக்டாக இந்த ஒரு ஒன் இயராகவே எனக்கு ஆன்மீகத்தில் வந்து அதிகமாக ஈடுபாடு இருந்துச்சு. அப்புறம் நான் நிறைய இந்த ஸ்லோகம்லாம் நிறைய படிக்க ஆரம்பித்தேங்க. அப்புறம் அது படிக்க படித்தனால தான் எனக்கு வந்து இந்த ALP படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. அது ஏன்னு இப்போ பா பார்க்குறப்போ எனக்கு லக்கணத்திலே வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி நட்சத்திர புள்ளி அஸ்வினி, கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நடக்குது. அதனால தான் எனக்கு இந்த ஆன்மீக ஈடுபாடு, இந்த ஜோதிடத்தை பற்றி படிக்கணுங்கிற நாட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. என்னுடைய லக்னாதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போது நான் அந்த ஜோதிடம் படிக்கிறது என்னுடைய பூர்வ புண்ணியமாக நான் நினைக்கிறேங்க. அடுத்து ஐயாவை பற்றி சொல்லணுன்னா, இந்த சா இப்போ நம்ம ஒரு இந்த கிளாஸ் வந்து நம்ம டெய்லி நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் போட்டு பார்க்குறதுக்கே ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு சாஃப்ட்வேரை வந்து அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு தன்னோட லைஃப்பில் எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நினச்சி பார்க்குறப்ப ரொம்பவே வியப்பாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம இப்படி தெரிஞ்சாலும் நம்மளுக்கு நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோமா, அடுத்தவங்களுக்கு வந்து இது எல்லாரையும் நம்ம கற்றுக்கணுன்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறேன் நான். எல்லோரும் இப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் ஐயா இப்படி பண்ணுறது வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. நானும் வந்து இந்த மாதிரி பண்ணணும், எல் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து ஐயாட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அடுத்து சாஃப்ட்வேர் வந்து ரொம்பவே எளிமையாக இருக்குதுங்க. இந்த ஐயாவோடைய முயற்சினால தான் இவ்வளோ ஒரு எளிமையாக வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கோச் எல்லாருமே வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ரொம்ப தெளிவாக யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நானும் அந்த மாதிரி வந்து வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக யூஸ் பண்ணணுங்கிறத கற்றுக்கிட்டேன். என்னுடைய ஃபேமிலிலே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணன் பொண்ணுக்கெலாம் இன்னும் மேரேஜ் ஆகலை. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸாகவே நாங்கள் வரன் பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கு நிறைய வரன் வந்துகிட்டே இருக்குது. அது முடிகிற மாதிரி வந்து வந்து தட்டி தட்டி போகுது. அப்போ அதுக்கெலாம் என்ன ரீசன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணுங்கிறது வந்து இந்த ALP மூலிமா நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதே மாதிரி இப்போ எங்கள் இப்போ டுவெல்த்து படிச்சுட்ருக்கிற பாப்பாலாம் இருக்குது எங்கள் ஃபேமிலியில். அதுக்கடுத்து ஃப்யூச்சரில் அவங்க என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு இந்த ALP கற்றுக்கிட்டது மூலமாக என்னால் சொல்ல முடியுங்க மேடம். இதெல்லாம் வந்து இந்த ALP கிடச்சது வந்து கத் எனக்கு ப படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சது என்னோடய பூர்வ புண்ணியமாக நினைக்கிறேன். பொதுவுடைமூர்த்தி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லா கோச்சஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளாகவே இருந்துச்சுங்க. அப்போ அது வந்து இந்த இது நம்மளால் தான், ஜாதகர்னால தான் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து அவருக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை வந்து நம்மளால் மாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நான் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. இந்த கிளாஸ் வந்த பிறகு தான் தெரியுது நமக்கு வந்து இது ஒரு பிரச்சனையே கிடையாது. நம்மளை விட லைஃப்பில் இன்னும் எவ்வளவோ பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் சொல்கிறப்போ ஒவ்வொருத்தவங்க கண்ணில் கேன்சர் வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஒரு கண்ணு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கே ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தவங்க வந்து ஒய்ஃபே வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறப்ப கடவுள் நம்மளை நல்ல நிலையில நிலமையில தான் வச்சுருக்காரு அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம டெய்லி நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேங்க. அதை டெய்லி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு டெய்லி நம்ம அம்மா அப்பாக்கோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு இந்த ALP கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் அதில் கற்றுக்கிட்டேங்க மேடம். ரொம்ப நன்றிங்க சார். எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க.